இனிய காலை வணக்கம். இன்று எல்லோருக்கும் இனிய நாளாக அமைய வேண்டும். காலை ஆராதனைக்காக வளவில் இருந்த சில பூக்களை பறித்து வைத்துள்ளேன். சில தினங்களாக பூக்கள் மிகவும் குறைவாக இருந்தது மரங்களில். மழை பெய்த பின்பு கொஞ்சம் செழிப்பாக இருக்கிறது. இன்றுதான் கொஞ்சம் பூக்கள் கிடைத்தது. இது எனது கடவுளுக்கு இப்பொழுது சமர்ப்பிக்க வேண்டும். இந்த கடவுளுக்கு நான் வைக்கின்ற பூக்கள் இந்த உலகத்தில் இருக்கின்ற நல்ல மனிதர்கள், நல்ல ஆன்மாக்கள் அத்தனை பேரையும் காப்பாற்ற வேண்டும், தவறு செய்பவர்களை திருத்த வேண்டும் என்று இறைவனை மனதார வேண்டுகின்றேன். இந்த பூக்களை பார்க்கும்போது திருமால் பெருமை படத்தில் வந்த ஒரு பாடலின் நினைவுக்கு வருகிறது. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல வகை கண்டேன், திருமாலவன் கருணையை அதில் கண்டேன். மலர்களிலே பல வகை கண்டேன். பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே. மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளம். மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ, வள்ளல் அடியிணைக்கு வாய்த்த மலரெதுவோ. வெள்ளை நிற பூவுமல்ல வேறெந்த மலருமல்ல, உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது. இறைவன் என்றுமே விரும்புவது உள்ள கமலத்தை தான். நல்ல பரிசுத்தமான நல்ல மனப்பாங்குகளோடு கூடிய வஞ்சனை இல்லாத சூதில்லாத நல்ல மனங்களைத்தான் இறைவன் சிறந்த மலராக ஏற்றுக்கொள்ளுகிறான் என்றும் அதையும் நாம் நினைவில் கொண்டு எமது நல்ல நாளாக இந்த நாளை அமைத்து வாழ்க்கையையும் நல்ல வழியிலே நேரான பாதையிலே கொண்டு செல்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.